அந்த மணிப்பூர் நாடு தேடி நாடு வேடி அங்க போனதாரு புறவியாடி இன்னும் காணும் ஐயா. அவன் வருகிறான் வருகிறானே ஐயா. அவனை தாமசம் அப்படி அந்த புறவியாடி தன்னை காண ஐயா, தன்னை காண. அனைத்து நாடுக்கும் புறவி அனுப்பி வைத்தேன்.
ஆ
ஐம்பத்தாறு நாட்டுல ஒவ்வொரு நாடாக புறவை போய் வந்துவிட்டது.
ஆமா ஆ
ஆ
கடைசியாக மணிப்பூர் நாடு புறவை அனுப்பும் பொழுது போன புறவையை காணும் என்று
ஆ ஆமா ஆமா
போய் பார்க்கும் பொழுது புறவை யாரோ பிடித்து கட்டிக்கிறாங்க.
ஆ ஆறே புளுத்தி கட்டிக்கிறாங்களே, பொறுத்து பிடிச்சி.
புளித்து கட்டல, நீ சொல்லாமே இருக்கலாம். புறவி பிடிச்சு கட்டிக்கிறாங்க.
ஆ ஆமா.
அப்படி கட்டளை எப்படி தெரியுமா?
மாங்குயிலே,
ஏப்பா புறவைக்கு எப்படி
ஓய்
அதாவது எதிரியா இருந்தால்
தாலாட்டு?
மாங்குயிலே, பூங்குயிலே.
ஆ
எதிரி இருந்தால் புறவியை பிடிச்சு கட்டலாம்.
ஆ
ஆ ஆமா.
யாருமே போடக்கூடாது, அப்படியே சப்பியா இருக்கணும். எதிரி இருந்தால் புறவி பிடிச்சு கட்டலாம்.
ஆ ம் ஆ
எதிரி இல்லாவிட்டால் அந்த புறவிக்கு வேண்டிய பூஜை பிரகாரம் கொடுத்து சன்மானத்தை கொடுத்து புறவை திருப்பி சொல்லி பட்டயத்தில் எழுதி இருக்கிறோம்.
ஆமா ஆ ஆமா ஆ
ஆனா எங்கேயுமே எதிரி கிடையாது.
ம்
இந்த மணிப்பூர் நாட்டில் தான் எதிரிக்காக போறது.
ம்
இந்த புறவியை பிடித்து கட்டினவன் எவன்?
ஆமா.
அவன் யாரு?
போய் பாருங்க.
புறப்பட்டு போய் போறப்படி. ஏய் ஆறவன் வணக்கம்.
என்ன
இந்த புறவையை பிடித்து கட்டினவன் எவன்?
ஆ
இந்த புறவையை,
யார் கட்டியது?
இந்த புறவைக்கு நீங்கள் யார்?
இந்த புறவைக்கு சொந்தக்காரன் நான் தான்.
ஆ
ஓஹோ, ஆயன் அர்ஜுனன். தாய் சொன்னாரே, உன் தந்தை ஆணழகன், மாடிலே மச்சராகி தோளிலே துளுமாலை, தொப்புளில் உபயமானிக்கு, பள்ளியிலே பரிசுமேனி, பாதத்தில் செந்தாமரை. அந்த கடவுளாகப்பட்ட படியளக்கும் கருத்தனை விட, ஈஸ்வரனை விட ஒரு அழகு அதிகம் அதிகம் என்று சொன்னாலே என் தாய்.
ஆமா. ஆ ஆ
எங்க அப்பா என்ன அழகு, என்ன அழகு! மானிட மனிதனா பிறந்து இந்த நரமனிதர் வாழ்கின்ற உலகத்திலே இப்படி ஒரு அழகனா?
ஆ
ஆ, இவருக்கு நான் மகனா?
அதானே.
தந்தையே,
ஆ
டேய், நீ யாரு? இந்த புலியை கட்டவன் யாரு?
ஆமா.
நீயா யாரு?
இந்த புறவை பிடித்து கட்டியவன் நான் தான்.
நீதானே? நீதான் எனக்கு சரியான எதிரி.
எதிரியா?
ஆமாம், பட்டயத்தில் எப்படி இருக்கிறது?
தந்தையே,
எதிரி இருந்தால் புறவியை பிடித்து கட்டு, எதிரி இல்லை என்றால்
நீ பெத்த பிள்ளைய பார்த்து எதிரி என்று சொல்லலாமோ?
யாரு நீ? என் பிள்ளையா?
உன் மகன், உன் மகன்.
ஐ ஓ
ஐயோ ஐயோ, ஓ தந்தையே, தந்தையே, தந்தையே,
ஆவை பார்த்து
ஐயோ இத்தனை நாளாக உன் திருமுகம் காண்பதற்கு
யாரு?
நான் வெகு நாளாச்சுதே என்னை பெற்ற சுவாமி.
யாரை பார்த்து என்ன சொல்கிறாய் நீ?
தந்தையே, எத்தனை நாள் ஆச்சு உன் திருமுகத்தை பார்ப்பதற்கு?
பைத்தியக்காரா,
என்ன அழகு, என்ன அழகு! அங்க வாரும் ஐயா, அரமனைக்கு போய் விடுவோம்.
என்னடி?
என்னை பெத்த தாய் சித்ராங்கதை உன்னை வருவார் வருவார் என்று படி மேல விழி வைத்து பார்த்திருக்கோம்.
எப்படி எப்படி
தந்தை, எத்தனை ஆண்டு, எத்தனை ஆண்டு, எத்தனை உன் திருமு திருமுகத்தை காண்பதற்கு நான் எத்தனை ஆண்டு காலம் தவம் இருந்தேன்.
என்ன சொல்கிறாய் நீ? ஓ
ஆகா, உன் முகத்தை கண்டேன், என் ஆவல் அடங்கியது, என் ஆசையெல்லாம் தீர்ந்தது. வாருங்கள், அரண்மனைக்கு போவோம். என்னை பெற்ற தாய் உன் மனைவி சித்ராங்கதை எப்ப வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறது. வாருங்கள் சாமி, வாருங்கள்.
உன்னை நீ என்னை பார்த்து தந்தை என்று சொல்கிறாயா?
ஆமா
போடா. டேய், தந்தை என்று சொன்னாலும் என் தாசிக்கு பிறந்த வேண்டாம்.
யா
என்னை தந்தை என்று சொன்ன, என்னை தந்தை என்று சொன்ன, என்னை தந்தை என்று சொன்ன நீ தாசிக்கு பிறந்த வேண்டாம், நீ பிறந்த வேண்டாம். என்னை தந்தை என்று சொன்னாயே, நீ தாசிக்கு பிறந்த வேண்டாம். ஒரு தந்தை இல்லை. நியாயமானாய் தாசிக்கு சண்டாளி பிறந்த வேண்டாம். ஏய், அப்படி என்னை நீ தந்தையே தந்தை என்று சொல்கிறாயே, உனக்கு நான் தந்தை கிடையாது, நீ அந்த தாசிக்கு பிறந்தவனே.
கேளுங்கள் சபையோர்களே, கேளுங்கள் தாய்மார்களே, மக்களை பெற்ற சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தைமார்களே, என்னை அடித்தார், என் புறவையை பிடித்து கட்டியவன் நீதான் என்று அடித்தார். நீ அடிச்சதால நான் பொறுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்பதான் அடிக்கிறார். அதாவது ஒரு கோழி மிதிச்சு குஞ்சு சாவுதா? இல்லை, நீ கோழி நான் குஞ்சு. அதனால் என் தந்தை அடித்தால் அடிக்கட்டும், எவ்வளவு அடியானாலும் அடிங்க, நான் பொறுத்துக் கொள்வேன். என் முகத்தில் காரி துப்புன, அதை நான் பன்னீரா ஏற்றுக்கொள் எச்சா நினைக்கிறேன், பன்னீரா ஏற்றுக்கொண்டேன். ஆனா இத்தனையும் பொறுத்து எத்தனை அடி அடி உதை வாங்கியும் உன்னை அரமனை அழைத்து போவோம் என்று ஆவலோடு எதிர்பார்த்திருக்கும் ஒன்று. ஆனா இப்ப என்ன சொன்ன?
என்னை நீ தம்பியிடமானு சொன்ன இல்லவா?
அர்ஜுனனுக்கு நீ மகன் இல்லை,
அவசேரி அவசேரி பிள்ளையா,
நீ அவுசாரி பிள்ளை,
தேர்விஜியின் மகன் இல்லை,
தேவடியா தேவடியா பையன்,
தேவடியா பையன்,
பர்க்கணனுக்கு மகன் இல்லை,
பலதாரிக்கு பிறந்தவன்.
பலதாரிக்கு பிறந்தவன். ஏய்
கண்டவனுக்கு பிறந்த குண்டகசாதி பசங்களே, நீங்க அஞ்சு பேர் இருக்கிறீங்களே, அஞ்சு பேர், நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தனுக்கு பிறந்தவங்க.
யாரு
ஆமா.
ஆனா என்னை பார்த்து
ஏ
என்னை பார்த்து அவசேரியின் பிள்ளை, பலதேரியின் பிள்ளை, சேவடியா பிள்ளை, என் மகனா இருந்தா இவ்வளவு கோழையா இருக்க மாட்டான்.
ஆமா. ஆமா.
நீ யாருக்கு பிறந்தியோ, எவருக்கு பிறந்தியோ, என் புறவை ஏன் பிடித்துக்கிட்டு என்று பேசுகிறாயே.
ஆ.
நீ உண்மையான மதிகுலத்து மன்னனாய் இருந்தால் நான் போய் வரும் வரை இங்கேயே இரு.
ஆமா.
ஏய், உன்னை கண்டு நான் பயந்து போவது கிடையாது. நீ தாசிக்கு பிறந்தவன், நீ வேசிக்கு பிறந்தவன், நீ விபச்சாரிக்கு பிறந்தவன்.
டேய் அர்ஜுனா, பைத்தியக்காரனே, டேய், என் தாய் சித்ராங்கதை, உங்க அம்மா குந்தி அம்மா இருக்கிறாளே, அவன் போய் கண்டவனுக்கு போய் உன்னை பெற்றிருப்பா.
நீ எனக்கு மகன் கிடையாது. யாரா நீ? யார் நீ?
ஆனா என் தாய் எங்க அப்பனுக்கு என்னை பெற்றிருக்கிறாள். என் தாயிடம் போய் என்னை யாருக்கு பெற்றீர், என் தந்தை யார் என்று கேட்டு வருகிறேன்.
போ,
நீ ஆம்பளையா இருந்தா இங்கே இருடா.
போய் கேட்டு வா, போ.
ஆ அம்மா.